சரி, வாசிப்போம். யோசுவா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிப்போம். 3:7.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
தலைப்பு என்னன்னா, உங்களை மேன்மைப்படுத்துவார், மேன்மையான இடத்துல உங்களை வைப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் மேன்மை அடையணும், மேன்மையான இடத்துல இருக்கணும், கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்தணும். இன்னொரு அல்லேலூயா சொல்லுவோமா? எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இங்க பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருஷம் சிறைப்பட்டிருக்கும் பொழுது மோசேயை அழைத்தார் தேவன். மோசே மூலமாக அந்த ஜனங்களை விடுதலை செய்தார். விடுதலை செய்து 40 வருடமாக வழிநடத்தி வந்தார். வருகிற வழியிலே மோசே காணாம போய்விட்டார். அல்லேலூயா. மோசே என்ன பண்ணாரு? காணாம போய்விட்டார். தேவன் எடுத்துக்கொண்டார். அதுக்கு அடுத்தபடியாக மக்கள் எல்லாம் 6 லட்சம் மக்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், 12 கோத்திரங்கள் வனாந்தரத்திலே அந்தரத்திலே காணப்படுகிறார்கள். மோசே சொல்லி என்ன அழைத்து வர்றாரு? உங்களை கானான் தேசத்துக்கு, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு அழைத்து போகும்படியாக ஆண்டவர் என்னை அனுப்பினார் என்று சொல்லி அந்த மக்களை அழைத்து வந்து வனாந்தரத்திலே என்ன பண்றான்? பாதி நேரத்திலே விட்டுட்டு மறைஞ்சு போயிட்டான். கர்த்தர் அதுக்கு அடுத்தபடியாக யாரை நினைக்கிறார்? யோசுவாவை அழைக்கிறார். அல்லேலூயா. யோசுவாவை பார்த்து, யோசுவாவே, நீ பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உனக்கு விலகுவதில்லை, கைவிடுவதில்லை என்று சொல்லி நீ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கண்களுக்கு பார்க்கும்படியாக உன்னை நான் மேன்மையாக வைப்பேன்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. நீ கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு இருப்பேன். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக உன் அவருடைய கண்கள் பார்க்கும்படியாக உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று கூறுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியே அந்தரமாக விடலாங்க. அதே போலதான் கர்த்தர் உங்களை பார்த்து கூறுகிறார், என் சகோதரனே சகோதரியே, இந்த நாட்களில உன் ஊர்ல பார்க்கிற ஜனங்களுக்கு முன்பதாக, உன் ஜாதிகளுக்கு முன்பதாக, சமுதாயத்துக்கு முன்பதாக, குடும்பத்துக்கு முன்பதாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அல்லேலூயா. நீ பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எல்லா கண்கள் பார்க்கும்படியாக உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று கூறுகிறார். அல்லேலூயா. கடந்த வருடத்துல பார்த்திருக்கலாம், எத்தனையோ நெருக்கங்கள், பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள், துக்கங்கள், அவமானங்கள், நஷ்டங்கள் வந்திருக்கலாம் நம்ம வாழ்க்கையில. எத்தனை கண்ணீர், எத்தனை பாடுகள், எத்தனை துக்கங்கள், எத்தனை அவமானங்கள், எத்தனை அடி, எவ்வளவு உதாயி. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில காணப்பட்டதுங்க.
ஆனாலும் பின்வாங்கி போகாதபடி கர்த்தர் அவர் கிருபையினாலே தாங்கி வழி நடத்தி இந்த புதிய வருடத்தில் பிரவேசிக்கும்படியாக நம்மளை அனுப்பி வைத்திருக்க தேவாதி தேவன் கூறுகிறார், நீ கலங்காதே திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். எல்லா ஜனங்கள் கண்கள் பார்க்கும்படியாக உங்களை மேன்மையாக வைப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் அழைத்தவரை உண்மையுள்ளவர் தேவன். அவர் நம்மளை மேன்மைப்படுத்தும்படியாக நினைத்திருக்கிறார், வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த மேன்மை அடைவதற்கு முன்பதாக சில படிகள் நம்ம கடந்து போக வேண்டியதா இருக்கிறது. அதை நம்ம பார்க்க போகிறோம். அல்லேலூயா. வாசிப்போம். நீதிமொழிகள் 15:33.
கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை.
ஆமென். அல்லேலூயா. இங்க நம்ம பார்க்கிறோம், நீதிமொழியில பார்க்கிறோம் 15:33 எப்படிங்களா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்லா உற்று கவனிக்கணும். நாம மேன்மைங்கிறது ஃபர்ஸ்ட்ல சொல்லிக்கிறேன். மேன்மை என்பது என்ன தெரியுமா? மேன்மைங்கிறது ஒரு வெகுமதி, ஒரு வெகுமதி, ஒரு பதவி, ஒரு மேன்மையான ஒரு காரியம், ஒரு ஆசீர்வாதமான ஒரு காரியம். எல்லாவற்றையும் சேர்ந்தனா மேன்மையான ஒரு இடத்துல நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், நம்மளை யாரும் மதிக்கலைன்னா நமக்கு எப்படி இருக்கு? ஒரு துக்கமா இருக்கும். நம்மளை பெருசே பண்ணலாங்க இவங்க. நான் அந்த கூட்டத்துக்கு போனேன், அந்த தேவைக்கு போனேன், அந்த கல்யாணத்துக்கு போனேன், அந்த சடங்குக்கு போனேன், என்ன யாரும் மதிக்கல. காரணம், அவங்ககிட்ட பணம் இருந்தது, வசதி இருந்தது, நான் ஏழையா இருந்தேன், அதனால என்னை யாரும் மதிக்கல, பெருசு பண்ணல, அசட்டை பண்ணார்கள், கேவலமா நின்னாங்க. ஆனா தேவன் அப்படி அல்ல, நம்மளை மேன்மைப்படுத்தும்படியாக அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த மேன்மை தாங்க உயர்ந்த இடத்துல மேல வைத்து பார்க்கும்படியாக ஆண்டவர் நினைத்திருக்கிறார், மேன்மையாக நினைக்கிறார். உயர்ந்த இடத்துல வைத்து பார்க்கும்படியாக ஆண்டவர் உங்களுக்கும் என்னையும் அழைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, அந்த மேன்மையை கண்டடைவதற்கு அந்த மேன்மை கடையில விற்காதுங்க. கடையில வித்தா ஏதாவது போய் அரை கிலோ ஒரு கிலோ 100 ரூபா கூட 200 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துடலாம். அல்லேலூயா. ஆனா இது கடையில விற்கிறது கிடையாது. எப்படி உள்ள பொருள் இது? நம்ம பிரயாசப்படணும், வாழ்க்கையில பிராக்டிக்கலா கடந்து போகணும். பிராக்டிக்கலா நடந்தாதான் இந்த காரியத்தை பெற்றுக் கொள்ள முடியும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு தெரியுது? ஒரு வெகுமதியை பெற வேண்டுமானால், ஒரு உயர்ந்த இடத்தை அடைய வேண்டுமானால் நம்ம என்ன செய்ய வேண்டும்? பிராக்டிக்கலா பிரயாசப்படணுங்க, பிராக்டிக்கலா கஷ்டப்படணும், உழைக்கணும், அந்த காரியம் எல்லாம் கடந்து போகணும். அப்போதான் அந்த மேன்மையான ஒரு காரியம் நமக்கு கிடைக்கும். அல்லேலூயா. அதுதான் ஃபர்ஸ்ட்ல என்ன தெரியுது? வேதம் கூறுகிறது, மேன்மைக்கு முன் தாழ்மை முதல் படி.
தாழ்மை.
தேவனுக்கு பயப்படும் பொழுது தேவனுக்கு பயப்படும் பயமும் ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றது? மேன்மை அடைய வேண்டுமானால் நாம் தாழ்மையா இருக்க வேண்டும். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்.
எதிர்த்து நிற்கிறார்,
தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார்.
கிருபை அளிக்கிறார்.
நம்முடைய மேன்மை அடைய வேண்டுமானால் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும்? தாழ்மையாக அடைந்து கொள்ள வேண்டும். பெருமை இருக்கக்கூடாது நம்ம வாழ்க்கையில, கமாண்ட் இருக்கக்கூடாது. தேவையில்லாத வார்த்தைகள், வீணான சம்பாஷணை, நல்ல ஒழுக்கத்தை கெடுக்க வேதம் குறிக்கிறது. ஆனபடினாலே நீங்க எந்த இடத்துல இருக்கிறீர்களோ, எந்த இடத்தில் குடியிருக்கிறீர்களோ, எந்த இடத்தில் வேலை பார்க்கிறீர்களோ, எந்த இடத்தில் கடந்து போகிறீர்களோ, அந்த இடத்தில் நீங்கள் சாட்சியாக நிற்க வேண்டும். அல்லேலூயா. அப்பொழுதுதான் கர்த்தர் மேன்மைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார். நீங்க எந்த எந்த தேவனுடைய பிள்ளைகள் சொல்லி என்ன பண்ணணும்? நம்மளை கனப்படுத்த வேண்டும். நடை, உடை, பாவனை மூன்றும் தரித்துக் கொள்ள வேண்டும். நாம என்னென்ன? நடை, உடை, பாவனை. உடை என்பது நம்முடைய தேவைப்பட்ட, அதாவது சில சில அலங்காரத்தினால விகாரமா படிக்கிறது சில பேருக்கு. அப்படி விகாரமான ஆடை அணியாதபடி அலங்காரமான ஒரு ஆடை அணிந்து என்ன பண்ணணும்? தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தபடியாக அதை அணிய வேண்டும். அதே போல நடை, நாம் நடக்கும் பொழுது சீராக இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை நடை, உடை, பாவனை, நம்முடைய தோற்றம் தேவனுக்கு பிரியமா இருக்கணும். இது மூணு பார்க்கும் பொழுதாங்க ஒரு மேன்மை. நீங்க சாதாரணமா பாஸ்டர் போனாலும் சரிதான், நான் போனாலும் சரிதான், எங்க போனாலும் கூட தேவனுடைய பிள்ளைன்னு சொல்லணும், தேவனுடைய ஊழியக்காரன் சொல்லணும். என்ன நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அல்லேலூயா. தெரியாதவங்க சொல்லியிருக்கிறாங்க, தேவனுடைய ஊழியக்காரர் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நீங்க எங்க ஊழியம் பார்க்குறீங்கன்னு கேட்கிறாங்க. காரணம், அந்த தோற்றம் அப்படியே என்ன பண்ணணும்? நமக்கு வளைந்து கொள்ள வேண்டும். நம் தேவனுடைய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். நடை, உடை, பாவனை. நம்ம தாழ்மையை எல்லாவற்றையும் மேலாக நம்ம தாழ்மையை தரித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. முதல் காரியம் என்ன? முதல் காரியம் என்ன? தாழ்மையை தரித்துக் கொள்ள வேண்டும். தாழ்மையை தரித்துக் கொள்ளும் பொழுது மூணும் சாதாரண எல்லாமே வந்துடும். ரெண்டாவது வாசிப்போம், பிலிப்பியர் 3:8.
அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கும் நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுய நீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசம் மூலமாய் தேவனால் உண்டாக்குகிறதுமான நீதியை உடையவனாயிருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கும் இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மேன்மையான காரியத்துக்காக வேண்டி அப்போஸ்தலர் பவுல் பிலிப்பு கூறுகிறார். என்ன கூறுகிறார்னா, அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று குப்பை என்று தூரி எறிந்து விட்டேன் என்று கூறுகிறார் பிலிப்பு. அல்லேலூயா. தேவனை அறியக்கூடிய அறிவுக்காக, அந்த அறிவுக்காக என்ன பண்ண வேண்டும்? நமக்கு லாபமாக இருக்கிற அனைத்தையும் என்னை குப்பை தூசுமாக உதறி தள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தேவனை அறியக்கூடிய அறிவு என்ன பண்ண நமக்கு கிடைக்கும். அல்லேலூயா.